நிதியமைச்சர் சமர்ப்பித்திருக்கின்ற
5 நிமிஷம் அது அவருக்கு கொடுத்தேன்.
நிதிநிலை அறிக்கை அனைவருக்குமான, யாரையும் விட்டுவிடாமல் அனைவருக்குமான ஒரு நிதிநிலை அறிக்கையாக சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய வழிகாட்டுதலில் நம்முடைய நிதியமைச்சர் அவர்களும் அவருக்கு உறுதுணையாக நிதித்துறை செயலாளர் அவர்களும் தமிழகத்தினுடைய அனைத்து மாவட்டங்களும் பயன்பெறுகிற வகையிலே ஒரு சீரான வளர்ச்சியை தமிழகம் பெற வேண்டும் என்ற அந்த எண்ணத்திலே இந்த நிதிநிலை அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டிருக்கின்றது. மொத்த மாநிலமும் வளர வேண்டும் என்ற அந்த எண்ணத்திலே இந்த நிதிநிலை அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. மாநிலத்தினுடைய வரி வருவாயை அதிகப்படுத்தி எல்லா திட்டங்களையும் நிறைவேற்றியும் சென்ற ஆண்டை விட பற்றாக்குறை அதைவிட குறைத்திருக்கிறார்கள் என்று சொன்னால் எவ்வளவு கவனத்தோடு இந்த நிதிநிலை அறிக்கை தயாரிக்கப்பட்டிருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த அரசினுடைய ஒரு மிக முக்கியமான செயல்பாடு என்று நான் பார்ப்பது, திட்டங்களை தீட்டினால் போதாது, நிதி ஒதுக்கினால் போதாது, நிதியும் திட்டங்களும் மக்களுக்கு சென்று சேர வேண்டும். மக்களுக்கு சென்று சேர வேண்டும் என்று சொன்னால் அரசுக்கு மக்களோடு தொடர்பு வேண்டும். இந்த 2.5 ஆண்டுகளுக்கு மேலாக நான் பார்க்கின்றேன், முதலமைச்சருடைய அத்துணை திட்டங்களுமே அதிகாரிகளையும் மக்களையும் தொடர்பு படுத்துகின்ற திட்டங்களாக ஒவ்வொன்றாக அறிவித்து நிறைவேற்றியிருக்கிறார்கள். கடைசியாக உங்கள் ஊரிலே உங்களோடு என்கிற அந்த திட்டத்தின் மூலமாக மாவட்ட ஆட்சித்தலைவரும் அதிகாரிகளும் ஒரு யூனியனிலே 24 மணி நேரமும் இருக்கக்கூடிய அந்த திட்டம் கடைசியாக செயல்படுத்தப்பட்டிருக்கிறது. அப்ப மொத்தத்தில் மக்களோடு தொடர்பு கொள்ளக்கூடிய அந்த வாய்ப்பை அரசு அதிகப்படுத்துகின்றது. இன்னொன்று, முதலமைச்சர் அவர்கள் யோசிக்கிறார், பெண்களை முன்னேற்றிவிட்டால் அந்த குடும்பம் முன்னேறிவிடும் என்று, வீடு முன்னேறினால் நாடு முன்னேறிவிடும் என்று நினைக்கிறார். அதை கணக்கில் வைத்துதான் அத்தனை திட்டங்களையும் பெண்களுக்காக ஒவ்வொன்றாக பல திட்டங்களை சொல்லிக்கொண்டே செல்லலாம்.
பேருந்திலே இலவச பயணமாக இருந்தாலும், மகளிர் உரிமை தொகையாக இருந்தாலும், இன்றைக்கு இந்தியாவில் இருக்கிற மற்ற மாநிலங்கள் எல்லாம் நம்மை பார்த்து காப்பி அடிக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு நல்ல திட்டமாக மக்களிடத்திலே வரவேற்பை பெற்றிருக்கிறது. காலை சிற்றுண்டியை பற்றி சொல்லவே வேண்டாம், அதுவும் நம்மை பார்த்து மற்ற மாநிலங்கள் எல்லாம் காலை சிற்றுண்டியை இன்றைக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். காலை சிற்றுண்டியை பொறுத்தவரை மிகப்பெரிய வரவேற்பை பெற்றிருக்கிறது. அதுவும் பெண்களுக்கான திட்டம்தான். பெண்களுடைய சிரமத்தை குறைப்பதற்காக காலையில சிற்றுண்டி மாணவர்களுக்கு மாணவிகளுக்கு கொடுக்கப்படுகிறது. அதுல ஒரு சிறு விஷயம், இன்றைக்கு அரசு உதவி பெறுகிற பள்ளிகளுக்கெல்லாம் விரிவாக்கம் செய்யப்பட்டிருக்கிறது, அதை வரவேற்கின்றேன். ஆனால் ஏன்னா பல பள்ளிகள் நடுநிலை பள்ளிகள் இருக்கின்றன. இன்னும் நடுநிலை பள்ளிகள் ஒரு 5000 6000 பள்ளி இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அந்த நடுநிலை பள்ளிகளிலே ஒரே வீட்டிலிருந்து 6வது படிக்கின்ற ஒரு மாணவனும் 4வது படிக்கின்ற ஒரு மாணவனும் பள்ளிக்கு வரும் பொழுது 4வது படிக்கின்ற மாணவனுக்கு காலை சிற்றுண்டி, 6வது படிக்கின்ற மாணவனுக்கு இல்லை என்று சொன்னால் அது எவ்வளவு ஆதங்கமாக இருக்கும். அதனால் தயவு செய்து எப்படி அரசு உதவி பெறுகிற பள்ளிகளுக்கு சிற்றுண்டி திட்டத்தை விரிவாக்கம் செய்தீர்களோ அதை போல நடுநிலை பள்ளிகள் இருக்கின்ற பள்ளிகளுக்கு, நம்ம ஹையர் செகண்டரி பள்ளிகளுக்கு தர வேண்டியதில்லை. எங்கெங்கெல்லாம் நடுநிலை பள்ளிகள் ஊராட்சி ஒன்றியத்தில் இருக்கிறதோ அந்த நடுநிலை பள்ளிகளிலே 8வது வரை, 6வது 7வது 8வதும் சேர்த்து நீங்கள் சிற்றுண்டியை கொடுப்பதற்கு கண்டிப்பாக பரிசீலனை செய்ய வேண்டும் என்று அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். அதே போல காலை ஏதாவது மற்ற உணவுகளை விட முட்டை ஒன்றுதான் கலப்படம் இல்லாமல் குழந்தைகளுக்கு கொடுக்கக்கூடிய ஊட்டச்சத்து. காலை சிற்றுண்டியிலே முட்டையை சேர்க்க வேண்டும். காலை சிற்றுண்டியிலே முட்டையை நாம் சேர்த்தோம் என்று சொன்னால் கண்டிப்பாக குழந்தைகளுக்கு ஒரு ஊட்டச்சத்தாக இருக்கும், அவர்கள் நல்லபடியாக வளர்வதற்கு வாய்ப்பு இருக்கும். அதே போல அங்கன்வாடிகளிலே வாரத்திற்கு 3 முட்டை கொடுக்கிறார்கள். ஏன் வாரத்திலே எல்லா நாட்களிலும் முட்டை கொடுத்தால் என்ன? எல்லா நாட்களுமே அந்த முட்டையை கொடுக்கலாம். அப்படி முட்டை தான் நான் சொன்னது போல எந்த பிரச்சனையும் இல்லாமல் குழந்தைகளுக்கு நேரடியாக சத்தாக போய் சேர்கிறது. ஆனால் அதை பரிசீலிக்க வேண்டும் என்று அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். எந்த ஊருக்கு போனாலும் மக்களோட கோரிக்கை, இப்ப சாப்பாடு அதெல்லாம் விட்டாங்க, வீடு வீடு வேணும், இருக்கிறதுக்கு வீடு வேணும். அதை முதலமைச்சர் அவர்கள் புரிந்து கொண்டு இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு நிதி அமைச்சர் அவர்கள் 8 லட்சம் வீடுகள் கட்டித்தர வேண்டும் என்று அறிவித்திருப்பதை நெஞ்சார நான் வரவேற்கின்றேன். அதுவும் இந்த ஆண்டிலேயே 1 லட்சம் வீடுகள். இப்படி ஒரு அருமையான திட்டம் இங்கே அறிவிக்கப்பட்டிருக்கிறது.
அரசு பொறியியல் கல்லூரிகள் அவற்றுக்கெல்லாம் கட்டணங்கள் கட்டப்படும் என்ற அறிவிப்பு இருக்கிறது. அரசு பொறியியல் கல்லூரிகளை பொறுத்தவரை அரசு பொறியியல் கல்லூரிகளை படித்தவர்களுக்கு தெரியும், 60 ஆண்டுகளுக்கு முன்னால் ஆரம்பிக்கப்பட்டது அரசு பொறியியல் கல்லூரிகள். அதற்கு பிறகு நிறைய அரசு கல்லூரிகள் வரவில்லை, எல்லாம் தனியார் கல்லூரிகளாக மாறிப்போனது. அப்படி இருக்கிற அந்த சூழலில் அரசு பொறியியல் கல்லூரிகளிலே கட்டணங்கள் ஒரு வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம். நான் முதலிலே ஒரு மாணவனாக நான் படித்த சேலம் அரசு பொறியியல் கல்லூரியிலே 60 ஆண்டுகளுக்கு முன்னால் கட்டப்பட்ட ஆடிட்டோரியம் இருக்கிறது. இன்றைக்கு தனியார் கல்லூரிகளில் எல்லாம் ஆடிட்டோரியம் நவீன வசதிகளோடு வந்துவிட்டது. ஆனால் சேலம் அரசு பொறியியல் கல்லூரிக்கு ஒரு நவீன ஆடிட்டோரியத்தை நீங்கள் செய்து தர வேண்டும் என்று அன்போடு நான் இந்த நேரத்திலே கேட்டுக்கொள்கிறேன். சென்னைக்கும் மதுரைக்கும் நூலகம் இருந்த பொழுது பலமுறை சட்டமன்றத்திலே ஆதங்கத்தோடு நான் பேசியிருக்கிறேன். சென்னைக்கும் மதுரைக்கும் தானா, கொங்கு மண்டலத்துக்கு இல்லையா என்று. இன்றைக்கு கோவைக்கு அதே போல ஒரு நூலகத்தை அறிவித்து ஒரு மிகப்பெரிய வாய்ப்பை அந்த பகுதி மாணவர்களுக்கு கொடுத்திருக்கின்றீர்கள். நான் பாராட்டுகின்றேன், வரவேற்கின்றேன். தமிழ் புதல்வன் திட்டம் எல்லோரும் எதிர்பார்த்து கொண்டிருந்த ஒரு திட்டம். 6வதிலிருந்து 12வது வரை படிக்கின்ற மாணவர்களுக்கு கல்லூரிக்கு போனார்கள் என்றால் அவர்களுக்கு மாதம் 1000 ரூபாய் தரப்படும் என்ற அறிவிப்பு ஒரு இனிப்பான அறிவிப்பு. சென்ற முறை மாணவிகளுக்கு அறிவித்த பொழுதே நான் கோரிக்கை வைத்தேன். ஏன்னா 10வது முடிச்சுட்டு ஐடிஐக்கு போறாங்க, 10வது முடிச்சுட்டு பாலிடெக்னிக் போறாங்க, அப்ப அவர்களுக்கும் அது பொருந்த வேண்டும் என்று கேட்டேன். அதை அப்போதைய நிதியமைச்சர் அவர்கள் சட்டமன்றத்திலேயே அறிவித்து அதை செயல்படுத்தினார். அதனால இப்போதும் மாணவர்களுக்கும் 10வது முடித்து ஐடிஐ செல்பவர்களுக்கும் பாலிடெக்னிக் செல்பவர்களுக்கும் அந்த வசதியை நீங்கள் செய்து தர வேண்டும் என்று இந்த நேரத்திலே நான் கேட்டுக்கொள்ளுகிறேன். ஏன்னா 10 இடத்துல ஐடிஐ ஆரம்பிக்க போறோம். ஐடிஐ ஆரம்பிச்சுட்டு வர்ற மாணவர்களுக்கு நாம் அந்த வசதியை தர வேண்டாமா? அப்ப அதை நீங்கள் பரிசீலிக்க வேண்டும் என்று அன்போடு நான் உங்களை கேட்டுக்கொள்ளுகிறேன். வேலை வாய்ப்பை அதிகமாக கொடுப்பது இன்றைக்கு ஐடிஐ தான் கண்டிப்பாக. அதே போல அரசு கல்லூரிகளிலே படிக்கின்ற மாணவ மாணவிகளுக்கு அரசு வேலை வாய்ப்புகளிலே ஒரு 10% இடஒதுக்கீடு கொடுப்பதற்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கிறதா என்று பரிசீலிக்க வேண்டும். எப்படி அரசு பள்ளிகளிலே சேர்க்கை அதிகமாக இருக்கிறதோ அதே போல அரசு கல்லூரிகளிலே சேர்க்கை அதிகமாகுவதற்கான அந்த வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் அந்த வேலை வாய்ப்பு என்பது மிக முக்கியம். கொங்கு மண்டலத்திலே நீங்கள் எல்லாம் செல்லும் பொழுது காடுகளிலே யாராவது கோவணம் கட்டிக்கொண்டு விவசாயம் பார்க்கிறார்கள் என்று சொன்னால் அது கொங்கு வேளாளனாக இருப்பார். இன்றைக்கு கூட கோமணம் கட்டிக்கொண்டு விவசாயம் செய்கின்றார். 10% கொங்கு வேளாளர் கவுண்டர்களிலே முன்னேறி இருக்கலாம். ஆனால் 90% விவசாயம் செய்து கொண்டிருக்கிறார்கள். தண்ணீர் கூட கிடையாது, நிறைய இடத்துல வாய்க்கால் கிடையாது, கிணத்து பாசனம் தான். அப்படி இருக்கின்ற கொங்கு வேளாளர் கவுண்டர் சமுதாயத்திற்கு ஒரு 10% கல்வியிலும் வேலை வாய்ப்பிலும் இடஒதுக்கீடு கொடுக்க வேண்டும் என்ற அந்த கோரிக்கையும் இந்த நேரத்திலே நான் வைத்துக் கொள்ளுகிறேன். பெருந்துறை அரசு மருத்துவமனைக்கு 40 கோடி ரூபாயில தீவிர சிகிச்சை மையம் வரவேற்கின்றேன். கண்டிப்பா தேவை. அங்கதான் கேன்சரே அதிகமா இருக்கு. அங்க வந்து இது வந்து கண்டிப்பா தேவை. அதே சமயத்தில் இன்றைக்கு கோயம்புத்தூர்ல ESI மருத்துவமனை இருக்கிறது. அந்த காலத்தில் கோயம்புத்தூர் மாநகரம் முழுவதுமே பஞ்சாலைகளாக இருந்தது. அன்றைக்கு தொழிலாளர்கள் அதை பயன்படுத்தினார்கள். ஒரு 25 ஏக்கரில் மாநகரத்தினுடைய நடுவில் அது இருக்கு, சிங்காநல்லூர்ல இருக்கு. எல்லோருமே இன்றைக்கு அரசு மருத்துவமனை, பொது மருத்துவமனை நோக்கி செல்லுகிறார்கள். அங்க இடமே இல்லை, அவ்வளவு கூட்டமா இருக்கு. ஆனா 25 ஏக்கர்ல இது ஐடலா இருக்கு. அப்ப அந்த ESI மருத்துவமனையை எல்லோரும் பயன்படுத்துகிற வகையிலே அனைத்து வசதிகளோடு நீங்கள் செய்து கொடுத்தால் கோவை மாநகருக்கும் கொங்கு மண்டலத்திற்கும் அது பயனுள்ளதாக இருக்கும். இன்றைக்கு ஆட்டோக்களிலேயே லைப்ரரி வந்துவிட்ட காலம், ஆட்டோக்களிலேயே நூலகம் வந்துவிட்டது. அரசு மருத்துவமனைகளிலே காத்திருக்கிற நோயாளிகளும் நோயாளிகளோடு வந்தவர்களும் பயன் பெறுகிற வகையிலே அனைத்து அரசு மருத்துவமனைகளிலும் குறைந்தபட்ச மாவட்ட அரசு மருத்துவமனைகளாவது நூலகத்தை ஆரம்பிக்க வேண்டும். அப்படி நூலகமும் புத்தகமும் அங்கு இருந்தால் கண்டிப்பாக நோயாளிகளும் நோயாளிகளோடு வந்தவர்களும் பயன்படுத்திக் கொள்வார்கள். பிளக் அண்ட் பிளே பார்த்தேன். பிளக் அண்ட் பிளே இன்னைக்கு தேவையான ஒண்ணு. கோயம்புத்தூர் குறிச்சியிலே 37 கோடி ரூபாய் செலவிலே இன்றைக்கு அங்கே பிளக் அண்ட் பிளேல ஒரு மல்டி ஸ்டோரி பில்டிங் கட்டுறதா சொல்லியிருக்கீங்க, வரவேற்கின்றேன். கோவை விளாங்குறிச்சியிலே 1100 கோடி செலவிலே தகவல் தொழில்நுட்ப பூங்கா அறிவித்திருக்கின்றீர்கள், அதையும் நான் வரவேற்கின்றேன். தருமபுரி கிருஷ்ணகிரி மாவட்டம் பின்தங்கிய மாவட்டம், தொழிலிலே பின்தங்கிய மாவட்டமாக அறிவித்து அங்கு தொழிலை ஆரம்பிப்பவர்களுக்கு ஏதாவது சலுகைகளை கொடுக்க வேண்டும். அப்போதுதான் தருமபுரி கிருஷ்ணகிரியை நாம் முன்னேற்ற முடியும். அதே போல தொழில் வளர வேண்டும் என்று சொன்னால் கோவை விமான நிலையம் விரிவாக்கம் செய்யப்பட வேண்டும். அதே போல கரூர், நாமக்கல், ராசிபுரம், வெள்ளகோயில், காங்கேயம், இப்படி எதை எடுத்து அரவக்குறிச்சி எதை எடுத்துக்கொண்டாலும் சரி எல்லாம் தொழில் நகரங்கள். அப்ப கரூருக்கும் நாமக்கலுக்கும் இடையே கண்டிப்பாக ஒரு விமான நிலையம் தேவைப்படுகிறது.
நன்றி சொல்லி முடிச்சிருவோம்.
அதை
ஒரு நிமிஷம் இருக்கு.
தமிழ்நாடு செயற்கை நுண்ணறிவு இயக்கம் என்பது ஒரு தொலைநோக்கு பார்வை, அதை நான் வரவேற்கின்றேன். பல்வேறு நீர் மேலாண்மை திட்டங்கள் அறிவிக்கப்பட்டிருக்கிறது, வரவேற்கின்றேன். பாண்டியாறு பொன்னம்பலாறு திட்டம் நிறைவேற்றப்பட வேண்டும். திருமணி முத்தாறு திட்டம் நிறைவேற்றப்பட வேண்டும். தென்பெண்ணை ஆற்றின் குறுக்கே சென்னக்கல் நீர்ப்பாசன திட்டம் நிறைவேற்றப்பட வேண்டும். நீரேற்று பாசனம் ஒரு 300 விவசாயிகள் ஒன்றாக சேர்ந்து தண்ணீர் கொண்டு வருகிறார்கள். அவர்கள் எல்லாம் அவர்கள் அந்த பகுதியிலே நிலத்தடி நீரை மேம்படுத்துகிறார்கள், அதை பரிசீலிக்க வேண்டும். அதே மாதிரி திருச்செங்கோட்டுக்கு புறவழி சாலை, தோக்கவாடியிலிருந்து பால்மடை வரை, பள்ளிப்பாளையம் சாலை சங்கேரி சாலை வரை ஒரு புதிய புறவழி சாலையை கொண்டு வர வேண்டும். அதே மாதிரி அகழ்வாராய்ச்சியிலே நாட்டிலேயே அதிக முதலீடு செய்கின்ற ஒரு மாநிலம் தமிழ்நாடு என்பதை குறிப்பிட்டிருக்கிறீர்கள், வரவேற்கின்றேன். ஏன்னா நம்முடைய அடையாளம் நமக்கு முக்கியம். தமிழ்நாட்டிலும் தமிழர்களுக்கு அடையாளம் ரொம்ப முக்கியம். தமிழர்களுக்கு இன்னைக்கு வேலை கிடைக்கிறது இல்லைன்னு சொல்லி தனியான பயிற்சி வகுப்புகள் உண்டு உறைவிடம் அறிவிக்கப்பட்டிருக்கிறது, அதை நான் வரவேற்கின்றேன். அதே போல அகழ்வாராய்ச்சியிலே ஈரோடு மாவட்டம் கொடுமணலிலும் திருப்பூர் மாவட்டம் குமரிக்கல்லிலும் அகழ்வாராய்ச்சிகள் தொடங்கப்பட வேண்டும். அதே போல நாமக்கல்லிலே கேலோ இந்தியா திட்டத்தின் மூலமாக ஒரு செயற்கை ஓடுதள பாதை அமைத்துக் கொடுக்க வேண்டும். டாஸ்மாக்கில் காலி பாட்டில்கள், நான் தான் இந்த சட்டமன்றத்தில் பேசினேன். என்னை பாரதிய ஜனதா கட்சியின் உறுப்பினர்கள் கூட ஒரு எள்ளி நகையாடினார்கள். இன்றைக்கு அந்த திட்டம் வெற்றி பெற்றிருக்கிறது. தமிழ்நாடு பூரா செயல்படுத்தப்படும் என்ற அறிவிப்பு மகிழ்ச்சியாக இருக்கிறது. அதில் ஒரே ஒரு பிரச்சனை, ஒரு கடையில் ஒரு பாட்டில் வாங்கினா அதே கடையில் கொண்டு போய் கொடுத்தா தான் அதை அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. எந்த கடையில் கொடுத்தாலும் அக்செப்ட் பண்ணிக்கணும். தண்ணி, அதாவது பாட்டில் வாங்குறவன் வண்டி எடுத்துக்கிட்டு ஒரு 10 கிலோமீட்டர் தள்ளி போயிடுறான். அங்க பாட்டில் வச்சுட்டு போயிட்டா அந்த பாட்டில் எப்படி இங்க வந்து சேரும்? ஆனால் எந்த கடையில் கொடுத்தாலும் அதை நீங்கள் செய்ய வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். விவசாய பட்ஜெட்டை பொறுத்தவரை இன்னைக்கு விவசாய பட்ஜெட்டு டெல்லியில விவசாயிகள் போராட்டம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட நிலையில இன்றைக்கு விவசாய பட்ஜெட்டை தமிழ்நாடு விவசாயிகள் அத்தனை பேரும் வரவேற்றிருக்கிறார்கள். நான் நம்முடைய விவசாயத்துறை அமைச்சர் அவர்களுக்கு, மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து அந்த நிதிநிலை அறிக்கையை வரவேற்கின்றேன். அதே போல இந்தியாவிலே காந்தி ஆசிரமங்கள் இருக்கிறது. தமிழ்நாட்டிலும் பல இடங்களிலே காந்தி ஆசிரமம் இருக்கிறது, நொடிந்து போய் கிடக்கிறது. அங்க தயாரிக்கிற பொருட்களுக்கு ஜிஎஸ்டி வரி அநியாயமா இருக்கு. காந்தி ஆசிரமத்தில் தயாரிக்கிற பொருட்களுக்கு ஜிஎஸ்டி வரி, அதை விடுவிப்பதற்கு நிதித்துறை அமைச்சர் அவர்கள் டெல்லிக்கு போகும்போது ஜிஎஸ்டி கவுன்சிலில் அதற்கான தீர்வை பெற்றுத் தர வேண்டும். நிதியை கேட்டு பெறுவதற்கு மாண்புமிகு நிதியமைச்சர் அவர்கள் முழுமையாக நீங்கள் இந்த போராடி பெற வேண்டும் என்று நெல் கொள்முதல் கிடங்குகள் நிறைய செஞ்சிருக்கீங்க, நிறைய செஞ்சிட்டு இருக்கீங்க. ஆனா இன்னும் அதுக்கு நிதியை கொஞ்சம் அதிகமாக ஒதுக்கி நெல் கொள்முதல் கிடங்குகள் கண்டிப்பாக குறைவில்லாமல் நீங்கள் பொங்கலுக்கு அமைச்சரை பாராட்டியாக வேண்டும், அரசை பாராட்டியாக வேண்டும். பொங்கலுக்கு வேஷ்டி சேலை இந்த ஆண்டு சரியா கரெக்டா கொடுத்தாங்க, எந்த விதமான குறையும் கிடையாது, பர்ஃபெக்டா கொடுத்தாங்க.
ஆனா விசைத்தறிகள் அதனால மட்டும் வாழ்ந்துடாது. பள்ளிக்கால சீருடைகள் விசைத்தறியில தயாரிக்கிறாங்க. ஆனா அது மட்டும் போதாது, ஒரு 6 மாசம் தான் வேலை இருக்கு. விசைத்தறியெல்லாம் இப்போ வெயிட்டுக்கு விலைக்கு வித்துட்டு இருக்காங்க. அதனால கண்டிப்பாக அரசு வாங்குகிற அத்துணை சீருடைகளும், அது தூய்மை காவலர்களாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் விசைத்தறி தயாரிப்பாக வாங்கினோம் என்று சொன்னால் அந்த விசைத்தறியாளர்களை நாம் வாழ வைக்க முடியும். அப்ப அதற்கான முயற்சி. அதே போல அறநிலைத்துறை என்பது இதுவரைக்கும் அப்படி ஒரு துறை இருப்பதே மக்களுக்கு தெரியாமல் இருந்தது. இப்போதுதான் அறநிலையத்துறை இருப்பது எல்லோருக்கும் தெரிய வந்திருக்கிறது. அப்படி பல்வேறு விஷயங்களை அறநிலைத்துறையிலே செய்து கொண்டிருக்கிறார்கள். அறநிலைத்துறையில ஒரே ஒரு கோரிக்கை வைத்து முடித்துக் கொள்கிறேன். திருச்செங்கோடு மலைக்கும் மருதமலைக்கும் கோவை மருதமலைக்கும் பார்க்கிங் வசதிகள் இல்லை. அதனால் விசேஷ நாட்களிலே அங்கே வாகனங்கள் மேலே ஏறினா கீழே வர முடியல, பயங்கர சிரமமா இருக்கு. கட்டட வரைபடம் கிரவுண்ட் பிளஸ் ஒரு ஃப்ளோருக்கு சுயமாவே அனுமதி போட்டுக்கலாம், கம்ப்ளீஷன் சர்டிபிகேட் தேவையில்லைன்னு அறிவிச்சிருக்கீங்க. மகிழ்ச்சியான செய்தி.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நீதிமன்றம் சென்றிருக்கிறார்கள். நீதிமன்றத்தில் என்ன சொல்கிறார் என்று சொன்னால், தலைவர் கலைஞர் இருக்கும்போது ஒரே முறையில் ஒரு தடவை அது மாதிரி செய்து கொடுத்தார்கள். வரி போட்டு அனைத்தையும் ரெகுலரைஸ் பண்ணி கொடுத்தது. இப்போ திருப்பி நீதிமன்றத்துக்கு போகும்போது நீதிபதி என்ன கேட்குறாங்கன்னா, அதுக்கு எதுக்கு இந்த சட்டத்தை போடுறீங்க, ஒவ்வொருத்தரையும் எக்ஸம்ஷன் கேட்குறதுக்கு இந்த சட்டத்தை ஏன் போடுறீங்கன்னு. இது உங்களுக்கு மட்டும் கஷ்டம் இல்லை, நாங்கள் ரோடு போடுறோம், தண்ணி கொடுக்குறோம், எல்லாம் கொடுக்குறோம், எங்களுக்கு வரி கட்டவே மாட்டேங்கிறாங்க.
கடற்கரைகளிலே மெரினா, பெசன்ட் நகர், கோவளம் என்று பல கடற்கரைகள் மேம்படுத்தப்படும் என்று அறிவித்திருக்கிறீர்கள். மகிழ்ச்சியான செய்தி. ஆனால் தாய்லாந்தில் இருக்கிற மாதிரி சென்னையிலிருந்து பாண்டிச்சேரி வரைக்கும் மொத்த கடலையும் சுற்றுலா மையமாக மாற்றிட்டோம்னு சொன்னால் சுற்றுலாத்துறைக்கு நிறைய வருமானம் வரும். தீர்த்தமலையும் சங்ககிரி மலையும் சுற்றுலாத்தலமாக அறிவித்து மேம்படுத்த வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு, என் தொகுதி சார்ந்த சில கோரிக்கைகள் இருக்கிற பேரவைத் தலைவர் அவர்களே, அதை நான் உங்களிடத்திலே கொடுத்து விடுகிறேன். இங்கே படித்ததாக நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
மாண்புமிகு தொழில்துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு உறுப்பினர் அவர்கள் இந்த கோவை விமான நிலைய விரிவாக்க பணிகளை குறித்து கேட்டிருந்தது. ஏறத்தாழ 468.83 ஏக்கர் பட்டா நிலங்களும் அங்கே நில எடுப்பு நடந்திருக்கின்றன. அதில் 434.33 ஏக்கர் நிலம் கையகப்படுத்தப்பட்டுவிட்டது. இன்னும் 34.5 ஏக்கர் மட்டும்தான் பாக்கி இருக்கு. அதுவும் இந்த மார்ச் மாதத்துக்குள்ளே அதை நிறைவடைந்து வெகு விரைவில் விரிவாக்க பணிகள் நிச்சயமாக துரிதப்படுத்தப்படும் என்று தெரிவித்துக்.
மாண்புமிகு வீட்டுவசதித்துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மருதமலை அந்த பார்க்கிங்கை பற்றி இங்கே சொன்னாங்க. இப்போ இருக்கிறதே ஏறத்தாழ ஒரு 60 வண்டி மேலே நிறுத்துகிற மாதிரி இருக்குது. அந்த இடமெல்லாம் நாங்கள் பார்த்தோம். ஏன்னா முதலமைச்சர் அவர்களுக்கே அது ஒரு பெட்டிஷன் வந்திருந்தது. கீழே ஒரு பில்டிங் வந்து ரொம்ப மோசமாக இருக்குது. அதை எடுத்ததுன்னா அங்கே ஒரு 60 வண்டி நிற்கலாம். அதற்கு முன்னாடி 1 கிலோமீட்டருக்கு முன்னாடி பாரதியார் யூனிவர்சிட்டியிலிருந்து ஒரு 5 ஏக்கர் நம்ம வந்து லீஸுக்காக கேட்டிருக்கோம். அந்த 5 ஏக்கர் வந்ததுன்னா முழுசும் பார்க்கிங்காக வச்சுட்டு அங்கே கோயிலினுடைய வண்டியை வச்சு அவங்கள டிரான்ஸ்போர்ட் பண்ணுற மாதிரி பிளான் பண்ணியிருக்கு.
பொதுப்பணித்துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, திராவிட மாடல் ஆட்சியில் நம்முடைய மாண்புமிகு உறுப்பினர் ஈஸ்வரன் அவர்கள் பல்வேறு கோரிக்கை வைத்தார்கள். அதிலே ஒரு கோரிக்கை வந்து தொல்துறை மூலமாக அகழ்வாய்வு செய்ய வேண்டும் என்று இடங்களை குறிப்பிட்டிருக்கிறார்கள். இந்த ஆட்சி பொறுப்பேற்ற உடனே தான் தமிழருடைய அடையாளமாக இன்றைக்கு உலகத்தாரே வந்து வியந்து பார்க்குற அளவுக்கு மதுரைக்கும் பக்கத்தில் கீழடியிலே ஒரு அருங்காட்சியை சிறப்பாக அமைத்த ஆட்சி இந்த திராவிட மாடல் ஆட்சி. அதனை தொடர்ந்து இப்பொழுது திருநெல்வேலிக்கு பக்கத்தில் பொருநை என்கிற பகுதியில் இப்போ திட்டமதிப்பெல்லாம் செய்யப்பட்டு கட்டடங்கள்லாம் உருவாக்கப்பட்டு அது செய்ய இருக்கிறோம். இன்வால்மெண்ட் இந்த இன்ட்ரெஸ்ட்ன்ற மாதிரி மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் தமிழுடைய அடையாளங்கள் 4000 ஆண்டுக்கு பிற்பட்டவை என்பதை அடையாளப்படுத்துவதிலே முன்னிலையில் இருக்கிறார்கள். இந்த துறையை பொறுப்பேற்றிருக்கிற நம்முடைய நிதித்துறை அமைச்சர் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் அந்த விஷயத்தில். அமைச்சர் எங்கெல்லாம் விட அதில் ஒரு இன்ட்ரெஸ்ட் அவர் அதிகம். அதுக்கு பொருத்தமானவர் நிதித்துறையினுடைய செயலாளராக இருக்கிற நம்முடைய திரு உதயச்சந்திரன், அதில் ஒரு இன்னும் இன்ட்ரெஸ்ட். இந்த மும்முனை மின்சாரம் மாதிரி இந்த 3 பேரும் அதில் அதிகமான அக்கறை இருக்கிற காரணத்தினால தான் அந்த கேள்வி நீ கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கட்டாயம் முதலமைச்சரோடு கன்சிடர் பண்ணி அது கட்டாயம் அதற்கு வேண்டிய ஆய்வாளத்தில் அவர் தொடர்வார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.